Gudiyatham வட்ட வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்தில் பருத்தி விற்பனை ஏலத்தை சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன் தொடங்கி வைத்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் RS சாலையில் செதுக்கரை அருகே உள்ள வட்ட வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் பருத்தி ஏல விற்பனை தொடங்கியது. இங்கு பருத்தி ஏல விற்பனை நடைபெற்றது. குடியாத்தம், பேரணாம்பட்டு, கேவி குப்பம், காட்பாடி, வாலாஜாபேட்டை, சோளிங்கர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள விவசாயிகள் தாங்கள் விளைவித்த பருத்தியை இங்கு ஏலம் மூலம் விற்பனைக்காக சுமார் 5 டன் பருத்தி மூட்டைகள் கொண்டு வரப்பட்டன. விவசாயிகளுக்கு உடனடியாக பணம் பட்டுவாடா செய்யப்பட்டது. பருத்தி ஏல விற்பனை தொடக்க நிகழ்ச்சிக்கு வேலூர் மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் திருக்குண ஐயப்பத்துறை தலைமை தாங்கினார். துணை பதிவாளர் சுரேஷ் குப்தா, கூட்டுறவு சார்பதிவாளர் சதீஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், கீவா குப்பம் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் ரவிச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு பருத்தி மூடைகளை பார்வையிட்டு ஏலத்தை தொடங்கி வைத்தார். பருத்தி ஏலத்திற்கான ஏற்பாடுகளை சங்க பொது மேலாளர் முத்துராமன், மேலாளர் சந்தோஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் ஆடியோ மேலே பால்.
கூட நாங்கள் அந்த நடைபெறும். அதனால் நீங்கள் வெளியே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் அவங்கள நம்பாதீங்க. சொசைட்டியை வந்து பாருங்கள், சொசைட்டியில் வந்து எடை போடுங்க. ஆக ஏன்னா நாங்கள் வந்து 13 ஆண்டு வந்து உங்களை நமது கூட்டுறவு சங்கங்களின் துணைப்பதிவாளர்கள் நேரிட்டு இப்போது நமது துணைப்பதிவாளர்கள் உங்கள் முன்
முடியாது. அதுக்கெல்லாம் வந்து குரூப் சேத்துல கை வச்சாங்கன்னா நாங்கள் சோத்துல சார், நீங்கள் சேத்துல.